Indraiya News Channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்றைய செய்தியில் நாம் பார்க்கவிருப்பது இந்திய விமானப்படையின் தாக்குதல் பலம் குறைந்து வருகிறது, காரணம் என்ன என்பதை நாம் பார்க்கலாம். சீன நாட்டு இராணுவ வீரர்களுடன் நமது லடாக் பகுதியில் அங்கு ஆடு மேய்க்கும் நமது இந்தியர்கள் அவர்களுடன் சேர்ந்து கைகலப்பில் ஈடுபட்டுள்ளனர் நண்பர்களே. அடுத்ததாக சீனாவையும் ஈராக்கையும் தாக்குவதற்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் அமெரிக்கா செய்து வருகிறது. சீனாவை நிச்சயம் தாக்கக்கூடிய காலம் மிக விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இது போன்ற செய்திகளை Indraiya News இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கலாம் நண்பர்களே. வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். நண்பர்களே, நமது விமானப்படையின் பலம் மற்றும் திறன் ஆகியன பெருமளவில் குறைந்து வருகிறது என நமது ஏர் சீஃப் மார்ஷல் அவர்கள் தெரிவித்துள்ளார் நண்பர்களே. அதாவது நமது விமானப்படையில் நாற்பத்தி ரெண்டு ஸ்குவாட்ரான் விமானங்கள் இருக்க வேண்டும். ஆனால் தற்போது முப்பத்தோரு ஸ்குவாட்ரான்கள் தான் விமானங்கள் உள்ளன நண்பர்களே. போர் விமானங்களை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் மற்றும் சீனா ஆகிய இரண்டு நாடுகளும் தங்களுடைய விமானப்படையை பல மடங்கு பெருக்கி வருகின்றன. புது புது லேட்டஸ்டான அதிகமான தொழில்நுட்பத்தில் மிக சிறந்த விமானங்களை அவை தயாரித்து வருகின்றன. மேலும் தங்களது விமானப்படையில் சேர்ப்பதற்காக பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகளிலிருந்து அதிகமாக வாங்கி வருகிறது நண்பர்களே. ஆனால் நமது இந்தியா ஏஎம்சிஏ என்று சொல்லக்கூடிய அட்வான்ஸ்ட் மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் என்ற ப்ரோக்ராம், ஏஎம்சி என்ற ப்ரோக்ராம் பல வருடங்களாக இனியும் முன்னேறாமல் அப்படியே உள்ள நண்பர்களே. இவை தற்போது செல்லும் வேகத்தை பார்த்தால் ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு வாக்கில்தான் இந்த ஏஎம்சிஏ விமானங்கள், ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் நமக்கு வரும் என்று தெரிகிறது நண்பர்களே. அதுவும் தொடர்ந்து இந்த திட்டத்தினை இந்திய அரசு கையாண்டால்தான் ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்து அல்லது ரெண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. ஏனென்றால் இது விஷயமாக விமானப்படை அவ்வப்போது அரசுக்கு தெரிவித்து வந்தாலும் இந்த திட்டம் வேகமாக நகழுவதாக தெரியவில்லை நண்பர்களே. ஆகவே நமது ஏர் சீஃப் மார்ஷல் அவர்கள் சௌத்ரி அவர்கள் கூறும்போது நமது விமானப்படையின் தாக்குதல் திறன் பெருமளவில் குறைந்துள்ளது. அதற்கு காரணம் நமக்கு தேவையான விமானங்கள் இல்லை. ஆகவே நாம் பல ஆண்டுகளாக முயற்சி செய்து வரும் நூற்றி பதினான்கு எண்கள் எம்ஆர்எஃப்ஏ என்று சொல்லக்கூடிய மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸ்களை நாம் உடனடியாக வாங்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது நண்பர்களே. ஏனென்றால் இந்த நூற்றி பதினான்கு விமானங்களை நாம் வாங்கினால்தான் நமது விமானப்படையின் ஸ்குவாட்ரான்களின் எண்ணிக்கை கூடும். ஆகவே தாக்குதல் திறனும் கூட கூட வாய்ப்பு உள்ளது.
இந்த விமானங்கள் மிக மிக லேட்டஸ்டான விமானங்களாக இருக்கும். அவை நமது விமானப்படை ஹை எட்ஜ் டெக்னாலஜி உள்ள விமானங்களாக நமது விமானப்படை இருக்கக்கூடிய வாய்ப்பு உள்ள நண்பர்களே. ஆகவே ஏஎம்சிஏ ப்ரோக்ராமானது சற்று தாமதமாக வந்தாலும் நாம் உடனடியாக இந்த நூற்றி பதினான்கு மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்களை உடனடியாக வாங்க வேண்டிய நிலை உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார் நண்பர்களே. ஏற்கனவே ரெக்வஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன் என்ற முறையில் நிறுவனங்களிடமிருந்து விவரங்கள் பெறப்பட்டு அவை பரிசீலனை செய்யப்பட்டு உள்ளன. அதற்கு அடுத்ததாக ரெக்வஸ்ட் ஃபார் ப்ரொபோசல் கேட்கப்பட வேண்டும். விமானத்தை விலை என்ன, என்னென்ன டெக்னாலஜி அவற்றில் இருக்க வேண்டும், எப்போது இந்தியாவிற்கு வழங்க முடியும் போன்ற விவரங்களை எல்லாம் அந்த ரெக்வஸ்ட் ஃபார் ப்ரொபோசல் நாம் கேட்கும்போது அந்தந்த விமானம் தயாரிக்கும் நிறுவனங்கள் நமக்கு அதன் விவரங்களை அனுப்பும். அதன் அடிப்படையில் நமது அரசு விமானப்படையும் சேர்ந்து இந்த விமானங்களை வாங்குவதற்கான ஆர்டர்களை வழங்கும் நண்பர்களே. ஆகவே ரெக்வஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன் கேட்கப்பட்டு அவை பரிசீலனை செய்யப்பட்டு ரெக்வஸ்ட் ஃபார் ப்ரொபோசல் கேட்கப்பட வேண்டும். அவை கேட்கப்படாமல் பல வருடங்களாக அவை இழுத்தெடுக்கப்பட்டு வருவதாக திரு சௌத்ரி அவர்கள் தெரிவித்து வருகிறார். ஆகவே நமது விமானப்படையின் பலம் கூட வேண்டுமென்றால் நாம் நம்ம நாட்டினையும் மற்றும் சிறந்த தொழில்நுட்பங்கள் கொண்ட ஒரு விமானப்படையாக இருக்க வேண்டும் என்றாலும் உடனடியாக இந்த நூற்றி பதினான்கு எண்கள் எம்ஆர்எஃப்ஏ மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்களை வாங்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் உள்ளது என அவர் தெரிவித்து வருகிறார் நண்பர்களே. நண்பர்களே, இந்தோ பசிபிக் கடலிலும் மற்றும் இந்தியன் ஓஷன் பகுதிகளிலும் தென்சீன கடல் பகுதிகளிலும் பதட்டம் மிக அதிக அளவில் அதிகரித்து வருகிறது நண்பர்கள். அமெரிக்கா தனது மூன்று விமானம் தாங்கி கப்பல்களையும் இரண்டு பி ஃபிஃப்டி டூ பாம்பர்ஸ் விமானங்களையும் மேற்கு பசிபிக் பெருங்கடல் அருகே நிலைநிறுத்தியுள்ளது நண்பர்களே. இந்த ஃபிளீட்டானது ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ் நாடுகளுடன் சேர்ந்து கொண்டு அடிக்கடி வார் கேம்ஸ் போர் பயிற்சிகள் செய்து வருகின்றன. இவ்வாறு போர் பயிற்சி செய்து கொண்டு வரும்பொழுது சீன நாட்டின் விமானங்கள் மற்றும் ஆராய்ச்சி கப்பல்கள் இந்த வார் கேமை பற்றிய முழு விவரத்தையும் கலெக்ட் செய்து கொண்டு வருவதாகவும் யுஎஸ் எச்சரித்துள்ளது நண்பர்களே. அதாவது பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கும் சீனாவிற்கும் இடையே அடிக்கடி அந்த தென்சீன கடல் பகுதியில் தகராறு நடைபெற்று வருகிறது. ஆகவே தனது நட்பு நாடுகளை காப்பாற்றிக் கொள்வதற்கும் மேலும் சீனாவின் முக்கியமான ஒரு நோக்கம் என்னவென்றால் அமெரிக்காவை தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலுமே சைனா தன்னுடைய படைபலத்தை கடந்த இருபது ஆண்டுகளாக அதிகரித்து வந்தது. ஆகவே அவற்றை கட்டுப்படுத்துவதற்காகவும் இந்தியன் ஓஷன் ரீஜன் பகுதியிலும் தென்சீன கடல் பகுதியிலும் மேற்கு பசிபிக் கடல் பகுதியிலும் இந்த சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக தற்போது பெரிய திட்டம் ஒன்றினை தீட்டி அமெரிக்காவின் இராணுவமானது பெருமளவில் தனது படைகளை இந்தோ பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் நிலைநிறுத்துகிறது நண்பர்களே. ஆகவே சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் மிக பெருமளவில் பதட்டம் நிலவி வருகிறது. மத்திய கிழக்கு நாடுகள் அமைந்துள்ள பகுதிகளிலும் பெருமளவில் பதட்டம் நிலவி வருகிறது. ஆகவே தனது அலையன்ஸ் நாடுகளை காப்பாற்றுவதற்காக அமெரிக்கா இவ்வாறான செயல்களில் இறங்குகிறது நண்பர்களே. இதன் காரணமாக அமெரிக்கா என்ன செய்கிறது என்றால், பி டுவெண்ட்டி ஒன் ரைடர் என்று சொல்லக்கூடிய புது வகையான தற்போதுதான் இரண்டு மாதங்களுக்கு முன் வெளியான அந்த பாம்பர் விமானங்களை நூறு எண்களை உடனடியாக அவசரம் கருதி தயாரிக்கும்படி அமெரிக்க இராணுவமானது ஆர்டர் வழங்கியுள்ளது நண்பர்களே. ஆகவே இந்த பாம்பர்ஸ்களும் வந்தால் உலகத்தின் பல பகுதிகளிலும் தனது நட்பு நாடுகளிடம் இருக்கக்கூடிய அந்த விமான தளங்களில் இந்த பாம்பர்ஸ்கள் நிலைநிறுத்தப்படும் என தெரிகிறது நண்பர்களே. ஆனால் சீனா என்ன சொல்லுகிறது என்றால், இந்த பாம்பர்ஸ்கள் மிக வேகமாக தயாரிக்கப்படுகின்றன, ஆகவே அவற்றில் பல வகையான பழுதுகள் இருக்கக்கூடும், ஆகவே அவை சரியாக வேலை செய்யாது, நாங்கள் அந்த விமானங்களை எல்லாம் அந்த பாம்பர்ஸ் விமானங்களை எல்லாம் தாக்கி அழித்து விடுவோம் என அது ஓப்பனாக அமெரிக்காவை எச்சரித்து வருகிறது நண்பர்களே. இது இவ்வாறு இருக்கும் பொழுது சீனா தனது போர் விமானங்களை அதிக அளவில் பயன்படுத்தி அமெரிக்கா தனது விமானங்களுக்கும் தனது கப்பல்களுக்கும் எரிபொருளை நிரப்புவதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த லாஜிஸ்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வெசல்கள் மற்றும் இருப்பிடங்களை அழிப்பதற்கு அதை முயற்சிக்கக்கூடும் என்ற ஒரு தகவல் அமெரிக்காவுக்கு கிடைத்துள்ளதாக தெரிகிறது. ஆகவே இதனை சமாளிப்பதற்காக அமெரிக்கா தனது நட்பு நாடுகளாகிய ஆஸ்திரேலியா, ஜப்பான், பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளிலும் இஸ்ரேல் போன்ற நாடுகளிலும் இந்த விமானங்களுக்கும் மற்றும் கப்பல்களுக்கும் தேவையான எரிபொருட்களை இருப்பு வைக்கலாம் என்ற ஒரு முடிவோடு அங்கேயும் இருப்பு வைப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து வருகிறது அமெரிக்கா. ஒரு மாதத்திற்கு முன் நாம் என்ன கூறி வந்தோம் என்றால், அமெரிக்கா போரில் அவ்வளவு எளிதாக இறங்காது என்று நாம் கூறி வந்தோம். ஆனால் தற்போது உள்ள நிலைமையை நாம் ஆராய்ந்தோமானால் அமெரிக்கா மிக வேகமாக சைனாவையோ அல்லது ஈரானையோ தாக்கக்கூடும் என்ற ஒரு கருத்து நிலவி வருகிறது நண்பர்களே. ஏனென்றால் அமெரிக்கா இரண்டாம் உலகப் போருக்கு பின் வல்லரசு நாடாக இத்தனை வருடங்கள் ஆட்சி செலுத்தி வந்துவிட்டது. ஆகவே அதை விடுவதற்கு அமெரிக்கா நிச்சயம் ஒத்துக்கொள்ளாது. அமெரிக்கா எவ்விதத்திலாவது ஏதாவது ஒரு ஐடியாவை செய்து தனது எதிரியை வீழ்த்தும் என்று நாம் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம் நண்பர்களே. இதுதான் தற்போது கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக நடந்து வருகிறது நண்பர்களே. அதாவது முதலில் சைனாவின் பொருளாதாரத்தை வலுவிழக்க செய்ய வேண்டும். ஏனென்றால் சைனாவின் பொருளாதாரம் வளர்ந்தது பெரும்பாலும் அமெரிக்காவின் இறக்குமதியினால்தான். அமெரிக்கா இறக்குமதி செய்ததால் தான் அமெரிக்காவின் நிறுவனங்கள் எல்லாமே சீனாவில் சென்று தொழில் தொடங்கி அதிகமான முக்கியமான பொருட்களை உற்பத்தி செய்து அந்த பொருட்களை சீனா வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வந்த வருமானத்தின் காரணமாக தற்போது சீனா உலகத்தில் இரண்டாவது பொருளாதார வல்லரசு நாடாக விளங்குகிறது நண்பர்களே.
ஆகவே சீனாவை எப்படியாவது வலுவிழக்க செய்ய வேண்டும். ஏனென்றால் சீனா அமெரிக்கா தான் தன் முதல் எதிரி என்று கூறிக்கொண்டு அமெரிக்காவை தாக்க உள்ளதாக கூறிக்கொண்டு அது ஆடாத ஆட்டம் தென்சீன கடல் பகுதிகளிலும் பசிபிக் கடல் பகுதிகளிலும் இந்தியன் ஓசன் ரீஜன் பகுதிகளிலும் அது அதிகமாக தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட விரும்புகிறது. ஆகவே தனக்கு எதிரியாக இருக்கக்கூடிய இந்த சைனாவை வீழ்த்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் தான் அது தனது வர்த்தக போரினை சீனாவின் மீது அமெரிக்கா ஆரம்பித்தது. தனது நாட்டு நிறுவனங்களை அமெரிக்காவை விட்டு வெளியேறும்படி ஒரு சட்டம் ஒன்றினை அமெரிக்கா வடிவமைத்தது. அதன்படி சீனாவில் உள்ள பெரும்பாலான நிறுவனங்கள் சீனாவை விட்டுவிட்டு மீண்டும் பிற நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் அவை தொழில்களை தொடங்க சென்றுவிட்டன நண்பர்களே. அதன் மூலம்தான் தற்போதைய சீனாவின் பொருளாதாரம் ஆட்டம் கண்டு வருகிறது. பொருளாதார வளர்ச்சியும் சீனாவின் பொருளாதார வளர்ச்சியும் குறைந்துள்ளது என்பது நமது Indraiya News நண்பர்களுக்கு தெரியும். அதே போன்று அடுத்த எதிரியான ரஷ்யாவை ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் ரஷ்யாவிற்கு அருகில் உள்ள உக்ரைன் நாட்டினை வளர்த்துவிட்டு உக்ரைன் நாட்டினை நேட்டோவில் சேர்த்துக் கொள்கிறோம், ஐரோப்பா ஒன்றியத்தில் சேர்த்துக் கொள்கிறோம் என்று கூறி அதற்கு அந்த நாட்டிற்கு ஆசை காட்டி உக்ரைன் நாட்டில் ஏராளமான ஆராய்ச்சி கூடங்களை அமைத்து அந்த நாட்டிற்கு வேண்டிய நிதி உதவிகளை எல்லாம் செய்து அமெரிக்காவின் சொல் கேட்கும்படி அது வைத்திருந்தது. ஆகவே அந்த உக்ரைனை பயன்படுத்தி ஆயுதங்களையும் தனது படைகளையும் உக்ரைனில் நிறுத்தி நேட்டோ என்ற அடிப்படையில் அங்கு தனது இராணுவத்தை அங்கே நிலைநிறுத்தலாம் என்று அமெரிக்கா நிலை நினைத்து வரும்போதுதான் ரஷ்யா இதில் கோபம் கொண்டு உக்ரைன் மீது படையெடுத்தது. தற்போது அவ்வாறு படை எடுக்கும் என்பதும் அமெரிக்காவுக்கு தெரியும். அந்த படையெடுத்ததன் மூலம் ரஷ்யாவின் பொருளாதாரத்தையும் கெடுத்து ரஷ்யாவில் உள்ள ஆயுதங்கள் அனைத்தையும் காலி செய்து வைத்துவிட்டு தற்போது நன்கு சுகம் கண்டு வருகிறது அமெரிக்கா நாடு. அமெரிக்கா தனது ஆயுதங்களை இருப்பில் இருந்த ஆயுதங்களை எல்லாம் பிற நாடுகளுக்கும் விட்டுவிட்டு ஏராளமான ஆதாயம் கண்டுள்ளது அமெரிக்கா நாடு. ஆயுதங்கள் பெருமளவில் வெளிநாடுகளுக்கு விட்டுவிட்டதால் இருப்பில் குறைந்த ஆயுதங்களை உடனடியாக தயாரிப்பதற்கான நடவடிக்கையையும் மிக வேகமாக அமெரிக்கா எடுத்து வருகிறது நண்பர்களே. இந்த பக்கம் ஈரான் தனக்கு எதிரியாக விளங்குவதால் ஈரானை எப்படியாவது நாம் தாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அமெரிக்கா அதற்கு சரியான நேரம் பார்த்து வருகிறது. அதற்காக தனது நட்பு நாடான இஸ்ரேலை வைத்துக்கொண்டு ஈரானிற்கு அவ்வப்போது தொந்தரவு செய்து வருகிறது அமெரிக்கா. அதே போன்று அடுத்த எதிரி நாடான வடகொரியா நாடு இது சீனாவின் துணையையும் ரஷ்யாவின் துணையையும் பெற்றுக்கொண்டு அமெரிக்காவை தாக்கப் போகிறேன் என்று அணு ஆயுதங்களையும் மிசைல்களையும் சேட்டலைட் போன்றவற்றையும் அவை தயார் செய்து அவற்றை பெருமளவில் பெருக்கி வருகின்றன. நான் நார்த் கொரியா நாடு முதல் முதலாக தாக்கப்போவது தென்கொரியா அல்லது ஜப்பான் அல்லது அமெரிக்கா என்று கூறி வருகிறது. இவ்வாறு தனது எதிரிகள் அதிகமாக வருவது மட்டுமில்லாமல் இவை ஒன்று சேர்ந்து இன்னும் வருங்காலங்களில் அமெரிக்கா மீது தாக்கினால் அதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அமெரிக்கா உலகின் பல பகுதிகளிலும் தனது படையை ஆங்காங்கே நிறுத்தி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தனது அலையன்ஸ் நாடுகள் மற்றும் நேட்டோ நாடுகள் ஆகியவற்றிலும் ஒன்றிணைத்து அவ்வப்போது வார் கேம்ஸும் நடத்தி வருகிறது நண்பர்களே. ஆகவே தனது ஆதிக்கத்தை விட்டுவிடக்கூடாது, தனது நாட்டாண்மை பவரை விட்டுவிடக்கூடாது, உலகத்தின் மிக சிறந்த வல்லரசு நாடு என்பதனை விட்டுவிட விட்டுவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் நேட்டோ நாடுகளையும் ஒன்றிணைத்து ரீஜனல் அலையன்ஸ் நாடுகளையும் ஒன்றிணைத்து இஸ்ரேலையும் வைத்துக்கொண்டு இது சீனா, நார்த் கொரியா, ஈரான் ஆகிய நாடுகளை தாக்குவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகி வருகின்றன நண்பர்களே. ஆகவே இதன் பொருட்டு தான் நாம் நமது Indraiya News சேனல் சொல்லி வருகிறோம், மூன்றாம் உலகப் போர் வராது என்று நாம் கூறுவதற்கான வாய்ப்பே இல்லை நண்பர்களே. அமெரிக்கா இந்த நாடுகளில் ஏதாவது ஒன்றினை தாக்குவதற்கு அது அதிகப்படியான திட்டங்களை தீட்டி வருவது தற்போது ஊடகங்களை பார்க்கும்போது மிக தெள்ள தெளிவாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இந்தியாவில் லடாக் பகுதியில் காக்ஜங் என்று சொல்லக்கூடிய பகுதியில், அதில் சுசுல் ஏரியா என்றும் சொல்லுவார்கள், இந்த பகுதியில் நமது இந்திய இராணுவமும் சீனா இராணுவமும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளன நண்பர்களே. இந்த இடத்தில் உள்ள பெட்ரோலிங் பாயிண்ட் முப்பத்தைந்து, முப்பத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஏழு ஆகிய இடங்களில் உள்ள இந்த மேய்ச்சல் நிலங்களில் பல வருடங்களாக நமது லடாக் பகுதியைச் சேர்ந்த ஆடு மேய்ப்பவர்கள் அங்கு ஆடு மேய்ப்பது வழக்கம். ஆனால் திடீரென இந்த மாதம் சீனா நாட்டைச் சேர்ந்த இராணுவ வீரர்கள் வாகனங்களில் வந்து இந்த ஆடுகளை விரட்டி அங்கு ஆடு மேய்ப்பவர்களும் விரட்டி, இது சீனாவிற்கு சொந்தமான இடம், இதற்கு மேலே நீங்கள் வரக்கூடாது என்று கூறி அவர்களை மிரட்டியுள்ளனர் நண்பர்களே. ஆனால் நமது லடாக் பகுதியை சேர்ந்த அந்த ஆடு மேய்ப்பவர்கள் சீனா இராணுவ வீரர்களுடன் கைகலப்பில் ஈடுபட்டு பெருமளவில் தகராறு செய்துள்ளனர் நண்பர்களே. உடனே நமது இந்திய இராணுவம் அங்கு சென்று அந்த தகராறை ஒரு வா ஒரு வாராக சரி செய்து முடித்து வைத்துள்ளனர் நண்பர்களே. லடாக் பகுதியைச் சேர்ந்த இந்த ஆடு மேய்ப்பவர்கள் மிக அதிகளவில் சீன இராணுவ வீரர்களுடன் கைகலப்பில் ஈடுபட்டதாகவும் இதற்கு இராணுவம் மிக பெருமளவு உதவி செய்ததாகவும் லடாக் பகுதியைச் சேர்ந்த கவுன்சிலர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஆகவே சீனா இவ்வாறாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நுழைந்து இந்தியாவிற்கு இது தனது பகுதி தனது பகுதி என்று சொல்லிக்கொண்டே வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, சீனா அதை நினைத்து கொண்டிருப்பது மிக மிக தவறான ஒரு நினைப்பு என்பதனை நமது Indraiya News நண்பர்கள் தயவுசெய்து நினைவில் வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் சீனாவுடன் சேர்ந்து ரஷ்யா போருக்கும் செல்லும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. தற்போதுள்ள நிலையில் ரஷ்யா நாட்டின் நிதிநிலை சரியில்லை, அதற்கான டாலர்கள் கிடைக்கவில்லை. அது ஏற்கனவே உக்ரைன் போரில் வெற்றி கொள்வதற்காக ஏராளமான அளவு செலவு செய்ய வேண்டியுள்ளது. ஆகவே சீனா தைவானை பிடிக்கப் போகிறேன், இந்தியாவுடன் சண்டைக்கு செல்கிறேன் என்றெல்லாம் கூறிக்கொண்டு நான் அமெரிக்காவின் கப்பலை குறிவைத்து தாக்கப் போகிறேன், என்னுடைய ஹைப்பர்சோனிக் மிசைலை பயன்படுத்தப் போகிறேன், என்னுடைய பாம்பர்ஸ்களை பயன்படுத்தப் போகிறேன் என்று கூறிக்கொண்டே இருக்கலாம் ஒழிய, பயங்காட்டி கொண்டே தான் இருக்கலாம் ஒழிய, இவற்றில் ஏதாவது ஒரு தவறை செய்தால் நிச்சயம் அதை தப்பிப்பது மிக மிக கடினம் நண்பர்களே.
ஏற்கனவே வியட்நாமுடன் சண்டைக்கு சென்று ஓடி வந்த நாடு சைனா.
தைவானையும் இதுவரை அதனால் பிடிக்க முடியவில்லை. இந்தியாவையும் அவ்வப்போது பயங்காட்டி கொண்டிருக்கிறது. இது இவ்வாறு செய்து கொண்டிருப்பது அமைதியாக இருந்தால் சீனாவிற்கும் நல்லது, மற்ற நாடுகளுக்கும் நல்லது நண்பர்களே. இவ்வாறு சீனா கூறிக்கொண்டு வருவதால் இதை எப்படியாவது அடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நிச்சயம் அமெரிக்கா சீனாவையோ அல்லது அதனுடைய நட்பு நாடுகளோ நிச்சயம் போர் தொடுக்கத்தான் போகிறது நண்பர்களே. இது மிக தெளிவாக தெரிகிறது நண்பர்களே. அந்த அளவிற்குத்தான் நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் சேர்ந்து தனது படைகளை ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்தில் குவிப்பது என்ற ஒரு எண்ணத்தில் அவை காய் நகர்த்தி கொண்டு வருகின்றன. ஆகவே சீனா அழியப் போவது நிச்சயம் என்பது தற்போது நன்றாகவே தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.